லெஜண்ட் சரவணாவோட dress கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Eight hundred to thousand five hundred வரைக்கும் இந்த dress கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு எல்லாமே. இந்த மாதிரி காலர் வச்சது எனக்கு இப்போல்லாம் ரொம்ப பிடிக்குது. அதே மாதிரி இந்த சரவணாவில் வந்து அந்த மாதிரி நிறைய மாடல் இருந்துச்சு. க்ளோஸ் நெக்கு, காலர் நெக்கு இந்த மாதிரி டிசைன்ஸில் நிறைய இருந்துச்சு. அதிலே கோட் வந்த மாதிரி மாடல் இது. இது வந்து டாப் மட்டும்தான். இதுக்கு வந்து பேண்ட் வேணும்னா நீங்கள் தனியாக வாங்கிக்கணும். லெக்கின்னு, ஜீன்ஸு அதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து சோலி, அந்த ஆஃப் சாரி அந்த மாடலு தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இது ப்ரைஸ் ரேஞ்சு. இதுலேயே வந்து ஓவர் கோட் மாடலும் இருந்துச்சு, ஷால் வர மாதிரியும் இருந்துச்சு. காலேஜ் போகிற பொண்ணுங்களாம் போட்டால் இது அழகாக இருக்கும். இது எல்லா கலர்ஸ்லையுமே இருந்தது. க்ரீனு, ப்ளூ, ரெட்டு, பர்பிள் அப்படின்ட்டு எல்லா கலர்லையுமே இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. பிங்க் வித் சாண்டில் இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. இந்த ஒயிட் கலரும் ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் இருக்குது. கொரியன் மாடல் டைப் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. அடுத்து இந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் செக்ஷன் இது. எவ்வளோ வாட்டர் பாட்டில், எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படி சொன்னாலும் இந்த வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பெப்சி, கொக்கோ கோலா இந்த பாட்டில்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி அதில் தான் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு போவோம். அதனாலேயே என்னமோ எனக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்த்தா பயங்கர க்ரேஸாக இருக்கும். பசங்கள்லாம் இப்போ வந்து ஒரு வருஷம் யூஸ் பண்ண வாட்டர் பாட்டில் அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வாட்டர் பாட்டில் வேணும்னு கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஸ்டீல்லேயும் நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ்லாம் வந்துருச்சு. இது வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. இதில் லெமன், புதினா, இஞ்சி, நெல்லிக்காய் அதெல்லாம் போட்டு குடிக்கிற மாதிரி ட்ரெண்டிங்கில் இருந்தது இந்த வாட்டர் பாட்டில். இது ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான். கிளாஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்க.